என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே இந்த கவர்மெண்ட்டு தகுதி இவங்களுக்கு.
குவைத்தில் 1 கிராம் நகை அட்டை மாரி வச்சு நடுவில் ice cream வச்சு ice cream சாண்ட்விச்சான்.
நம்ம ஊரில் ஆரஞ்சு ஜூஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இங்கே வந்து ஆரஞ்சு மொதல் சொல்லக்கூடாது, ஜூஸு தான் மொதல் சொல்லணும்.
Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் today I am not good. என்னால் ஒன்றுமே முடியல, உடம்பு டயர்டாக இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு வந்ததும் லேட்டு, சாப்பிட்டதும் லேட்டு, படுத்ததும் லேட்டு. அதுக்கப்புறம் காலையிலே சீக்கிரமாக எழுந்துச்சி ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் ரூம்லாம் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிருக்கும் போதே அப்புறம் ஃபோன் பண்ணி வெளியே இட்டுன்னு வந்துட்டாங்க. அதனால தான் ரூம்லேருந்து ஆரம்பிக்க முடியல வீடியோ. இங்கே வந்த இடத்துலேருந்தே ஆரம்பிக்கிறேன். நம்மளால் கனவுல கூட இந்த லைஃப்லாம் வாழ முடியாது.
எதுக்கு நான் அப்படி சொன்னேன்னா, இவங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. கடன் இருக்குதா, இல்லை பசங்களை கட்டி கொடுக்கணுமா, இல்லை சொத்து சேர்த்து வைக்கணுமா, எந்த கவலையும் இல்லாமல் இதுமாரி காலியாக இருக்கிற இடத்துல சின்ன சின்ன டென்ட்டு போட்டுக்கின்னு, இல்லை ஒரு டென்ட்டு வாடகை எடுத்துக்கின்னு சொந்தக்காரங்க ஃபுல்லும் வந்து பார்ட்டி வச்சுக்கின்னு, இல்லை ஃப்ரெண்டுங்க ஒன்றா சேர்ந்து ஒரு பார்ட்டி ஒரு என்ஜாய் பண்ணிக்கின்னு. இப்போ இந்த இடம் வந்து நான் இப்போ பகலில் எடுத்திருக்கேன். இதே நைட்டில் இங்கே வர முடியாது. இந்த இடம் ஃபுல்லும் கார் நிறுத்தியிருக்கோம், இங்கே ஃபுல்லாக ஆளுங்க இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாமே செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே இந்த கவர்மெண்ட்டு தகுதி இவங்களுக்கு.
இதெல்லாம் எப்போ நம்ம அனுபவிக்க போனால் ஜஸ்ட் அ மினிட்.
இந்த லைனு ஃபுல்லாமே நகை கடைங்க தான். நைட்டில் வந்தால் கொஞ்சம் கிளியராக தெரியும், பகலில் சரியாக சன் வெளிச்சத்தில் தெரியுதா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் கிட்ட போய் எடுக்க முடிஞ்சால் கொஞ்சம் எடுத்து நான் ஃபுட்டேஜில் போடுறேன். இங்கே நகை ரேட் எவ்வளோ போகுதுன்னா 22 கேரட் வந்து 24 தினார். அப்போ நம்பூர் காசுக்கு 6500 ரூபாய்க்கு மேலே 6600 ரூபாய்க்குள்ளே 6600 ரூபான்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊரில் ரேட் எவ்வளோ போகுதுன்னு தெரியல. ஒரு கிராம் குவைத்தில் 1 கிராம் நகை 6600 ரூபா.
இவ்வளோ நேரம் வரைக்கும் வெளியே சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு பையன் என்ன வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கான் பாருங்கள். சாண்ட்விட்ச், அதான் ice cream இல் சாண்ட்விட்ஜு, ice cream சாண்ட்விட்ச் அது பேர். சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. எப்படி இதுன்னு பிரித்து வைப்போம், அது வர மெல்ட் ஆகுது. இவங்களுக்கு இந்த ice cream சாப்பிட நேரங்காலம்லாம் கிடையாது. நம்மளை தான் எப்படி இவங்க சாப்பிட்றது இல்லாமல் நம்மளை சாவடிக்கிறாங்க. மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர், சாக்லேட்டு மாரி ஒரு அட்டை மாரி வச்சு நடுவில் ice cream வச்சா ice cream சாண்ட்விட்சான். என்ன கொடுமை இது. நல்லா தான் இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாரி கட்சி சாப்பிட்றதா இருந்தால் சேமியா ஐஸு, பால் ஐஸு அதெல்லாம் ஒரு காலம். இப்போ எங்கே அந்த சேமியா ஐஸ்லாம் வருது? வேலை சரியான டியூட்டி. மேடம் பசங்க கூட இருக்கவே வீடியோ எடுக்கல. அதால் இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ice cream வாங்கி கொடுத்துட்டு போய்க்கிறான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு.
நல்லா தான் இருக்குது. இது வந்து மியா பிலிப்ஸ் கடைகளில் இருக்கும். வச்சு நாக் அவுட் பண்ணியாச்சு.
இந்த சாப்பாடும் பிரச்சனை பெரும் பிரச்சனை அவன் போல் தெரியுது எனக்கு. திரும்பவும் சாப்பாடு சரியில்லை, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதை பார்த்தா வேலைக்கு ஆகாது. கண்டிப்பாக அதை சாப்பிட்டா உடம்பு கெட்டுரும். அதால் சாண்ட்விச் தான் நம்மளுக்கு. ஹோட்டலுக்கு போக முடியாது இந்த டைமில், ஏன்னா டைம் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. வெளியே எதனா போவாங்க, அதால் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கடையில் போய் சாண்ட்விச் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்கின்னு வந்தாச்சு. கொஞ்சம் மூச்சு வருவாங்குது. ஏன்னா பையனும் கடைக்கு வந்திருந்தான், அவன் தானே ஏதோ பொருள் வாங்க வந்திருந்தான். வாக்குமார் ஓட்ட பந்தயம் ஓடலான்னு என்னையும் கையை பிடிச்சி தர தத்தானு ஓடேன்ட்டான். அதால் கொஞ்சம் மூச்சு வாங்குது. இப்போ இதில் என்ன இருக்குதுன்னா, ஒரு ஜூஸு, அப்புறம் வந்து ஒரு முட்டை சாமுன், அதுக்கப்புறம் வந்து ஒரு மொசக்கல் சாமுன். இது வந்து ஜூஸ் வந்து இங்கே அசிரின்னுவாங்க. நம்மனா அதாவது நம்ம ஊரில் ஆரஞ்சு ஜூஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இங்கே வந்து ஆரஞ்சு மொதல் சொல்லக்கூடாது, ஜூஸு தான் மொதல் சொல்லணும். ஜூஸ் வந்து அசிரின்னுவாங்க, அசிர் புரத்தக்கால் அப்படின்னுவாங்க. அதால் இப்படி திருப்பி சொல்லுவாங்க. அது வந்து மொத்தமாக 300 பிலிப்ஸ் ஆச்சு இந்த ஊர் காசுக்கு. 300 பிலிப்ஸ்னால் நம்ம ஊர் காசுக்கு 82 ரூபா வரும். 82 ரூபா ஒரு நைட்டு டின்னர் காசு 82 ரூபா.
இது முட்டை வச்சது. இது வந்து அந்த மொசக்கல். என்ன மொசக்கல்லுனா வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம ஊர் அந்த சுண்டுல வச்சு செய்கிறது. இந்த வடையும் ஒரு நாள் செய்யலாம், ஒரு நாள் இது வீடியோவாக போடணும்.
இந்த ஜூஸ் நல்லாயிருக்கும், காக்டைல். வெறும் பன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பே போதும். இப்போ இந்த சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சரி சமைச்சு போடலான்ட்டு சாப்பாடு எதுவும் இல்லைன்னா சமைக்கிறேன். மற்ற டைமெல்லாம் இதுமாரி கடையில் போய் ரொட்டி வாங்கிட்டு சாப்பிடுவெல்லாம் ஒரு டீ 2 பேச்சுமே சாப்பிட்டு படுத்துருவேன். சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது ஓரளவுக்கு மன திருப்திலாம் கிடையாது, பசி கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பன்னு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் வரப்போ சொல்லுங்கள். அதால் அதை தூக்கி எறிஞ்சிட்டு இதை பற்றியே பேசின்னு இல்லாமல் வீடியோ எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக படுப்போம். Okay friends, thank you.